ஒரு நபர் 10,000 ரூபாயை நான்கு பகுதிகளாக பிரித்து கடன் அளித்துள்ளார். இதில் அவர் 2000 ரூபாய் மீது 8 சதவீதமும், 4000 ரூபாய் மீது 7.5 சதவீதமும், 1400 ரூபாய் மீது 8.5 சதவீதமும் வட்டியாக பெறுகிறார். அவருக்கு ஆண்டு ஒன்றுக்கு, ஒரு வருஷத்துக்கு தான், ஆண்டு ஒன்றுக்கு சராசரியாக கிடைக்கும் வட்டி விகிதம் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா 8.13%. எனில் எஞ்சியுள்ள நான்காவது பகுதியின் மீது அவர் பெறும் வட்டி விகிதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ டோட்டல் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10,000. இது நாலு பகுதியாக பிரிச்சிருக்காரு. முதல் பகுதி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2000. ரெண்டாவது பகுதி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா 4000. முதல் பகுதி அமௌண்ட் வந்து 2000, ரெண்டாவது பகுதி அமௌண்ட் வந்து 4000, மூணாவது பகுதி அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1400. அப்போ நான்காவது பகுதி எவ்வளோன்னு கொடுக்கல. அப்போ நம்ம இதில் கூட்டும் போது பார்த்தீங்க அப்படின்னா 7400 வருது. அப்போ மீதி பார்த்தீங்க அப்படின்னா 2600 தான் இந்த நான்காவது பகுதி அமௌண்ட்டு. இந்த 2000த்தில் முதல் பகுதிக்கு பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை சதவீதம் வட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னா 8% கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பகுதி 4000த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7.5% வட்டி கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 1400க்கு வந்து பார்த்தீங்கன்னா 8.5% வட்டி கொடுத்துருக்காங்க. இந்த 2400க்கு எத்தனை சதவீதம் வட்டி கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அப்போ இதுதான் கொஸ்டின். சரியா? அப்போ நம்ம இதை கண்டுபிடிச்சோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா டோட்டலாக பார்க்கும்போது 8.13% வருதா? அப்போ 10,000 ரூபாய்க்கு 8.13% அப்படின்னா மொத்த வட்டி எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 8.13% 10,000 ரூபாய்க்கு பார்க்கும்போது 813 ரூபா வட்டி வந்திருக்குது. சரியா? அப்போ மொத்த வட்டி பார்க்கும்போது 813 அப்படின்னா இந்த 2000 ரூபாய்க்கு 8% வட்டி பார்க்கும்போது 160 ரூபா வருது. இந்த வட்டி ப்ளஸ்ஸு 4000 ரூபாய்க்கு 7.5% வட்டி பார்க்கும்போது 300 ரூபா வருது. ப்ளஸ்ஸு 1400க்கு 8.5% பார்க்கும்போது 119 ரூபா வருது. இதெல்லாம் கூட்டும்போது பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா 579 ரூபா வருது. இதெல்லாம் கூட்டும்போது 579 ரூபா வருது. ஆனால் நம்மளுக்கு மொத்த வட்டி எவ்வளோ வரணும் அப்படின்னா 813 ரூபா வரும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நாலாவது பகுதியோட வட்டி வந்து நம்ம கூட்டலை, அதனால நமக்கு 579 மட்டும்தான் வந்திருக்குது. அப்போ 813ல இருந்து 579 கழிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு 234 ரூபா வந்திருக்குது. அப்போ இந்த பகுதியோட வட்டி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா 234 ரூபா வந்திருக்குது. அப்போ எத்தனை சதவீதம்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்போ 2600ல 234 ரூபா எத்தனை சதவீதம் கண்டுபிடிச்சாலும் ஆன்சர் கிடைச்சிரும். அப்போ நம்ம ஃபார்முலா போடணும்னா போடலாம். 234 அதாவது 100 இன்ட்டு SI equal to PNR அப்படின்னு போடணும்னாலும் போடலாம். நம்ம இல்லை அப்படின்னா நம்ம நார்மலாக இப்படியே கண்டுபிடிச்சிக்கலாம். இப்படி கண்டுபிடிக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
2600க்கு 234 ரூபா வட்டி போட்டிருக்காங்க. இன்ட்டு 100 போட்டிங்கன்னா ஆன்சர் கிடச்சிரும். இது அடிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு 26 9 வாட்டி போகுது. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை பெர்சன்டேஜ் அப்படின்னா 9%.